தொடர்ந்து மாசி மகத்தை பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். மாசி மகம்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது புனித நீராடணும் அப்படின்றதுதான். ஆனா எல்லாராலையும் கும்பகோணத்துக்கோ இல்லைன்னா புண்ணிய தீர்த்தங்களுக்கோ போய் நீராட முடியாது. ஆறு, குளம் போன்றவற்றில நீராட வாய்ப்பு இல்லாதவங்க, அங்க செல்ல முடியாத சூழல்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க அவங்களோட வீட்டிலேயே புனித நீராடின பலனை பெற முடியும். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வீட்டோட பூஜை அறையில இல்லைன்னா வழிபடுற சாமி படத்துக்கு முன்னாடி ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணீரை நிரப்பி வச்சுக்கோங்க. பூஜைக்கு சில்வர் பாத்திரத்தை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. செம்பு, பித்தளை பாத்திரம் இல்லைன்னா மண்ணாலான பாத்திரத்தை பயன்படுத்துங்க. தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரத்துல கொஞ்சமா மஞ்சத்தூளை போட்டு வாசனை பொடி சேர்த்துக்கோங்க. கங்கை தீர்த்தம் இருந்தாலும் அதுல சேர்த்துக்கலாம். அந்த தண்ணீருக்கு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி நவ நதிகளோட பேரை சொல்லி வேண்டுதலை வச்சுக்கணும். நவ நதிகள்னா புண்ணிய தீர்த்தங்களோட பேரை சொல்லுங்க. எங்கள் வீட்டில் உள்ள இந்த பாத்திரத்தில் உள்ள நீரில் எழுந்தருளி நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்கி புனித நீராடிய பலனை வழங்க வேண்டும். இப்படி சொல்லி வேண்டிக்கோங்க. அந்த தண்ணீரை கொஞ்சம் தலையிலையும் தெளிச்சுக்கணும். தீர்த்தமா கொஞ்சம் குடிச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அந்த பாத்திரத்துல இருக்கிற தண்ணீர் முழுவதையும் குளிக்க பயன்படுத்திக்கலாம். சாதாரணமா வீட்டுல பயன்படுத்துற நீர் பூஜை அறையில வச்சதுக்கு அப்புறமா அது தீர்த்தத்துக்கு இணையான புனித தன்மையை பெற்றுடுறதுனால இந்த தண்ணீரை பயன்படுத்தி வீட்லயே நீங்க புனித நீராடின பலனை பெறலாம். இந்த தகவலை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணி விடுங்க.